திருமணத்துக்கு தாமதமாகுது அப்படின்னா ஜாதக ரீதியா சில விஷயங்கள் சொன்னாலும் சில பேர் அவங்களாவே விருப்பப்பட்டு தாமதமான திருமணத்தை ஏத்துப்பாங்க. இன்னும் சில பேர் தாமதமா திருமணம் செய்யறதை விட தனியா இருக்கிறதே மேல் அப்படின்னு நினைப்பாங்க. முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் இன்னும் திருமணம் ஆகாம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்கலாம் அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். பொதுவா இப்ப இருக்கிற பெண்கள் ஆண்களை மாதிரியே படிப்புக்கு வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து தாமதமா திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டு ஒரு துணை கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயமே இல்லாம தனியா இருந்து வாழறதே மேல் அப்படின்னு நினைச்சு தனித்து வாழறாங்க. பெரும்பாலும் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயது இருக்கிற திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இந்த நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்களாதான் இருக்கிறாங்க. நகர்ப்புற வாழ்க்கை முறை ஒரு மனிதரோட வாழ்க்கைய முற்றிலுமா மாற்றி தனித்து வாழற விருப்பத்தை உண்டாக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு ஆய்வுகள் பல பேர் சொல்றாங்க. இப்போ முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் திருமணமாகாம இருக்கிறதால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறத ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. முதலாவது, எல்லா உயிர்களுக்கும் ஒரு வரம்பு அப்படின்னு இருக்கு. அப்படி எந்த வரம்பும் இல்லாம தன்னிச்சையா தங்களோட விருப்பத்தோட முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு எல்லாரும் கட்டாயப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களுக்கு கட்டுப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு வரம்போட வாழ வேண்டியிருக்கு. அது கஷ்டமா தான் இருக்கும். அதனால திருமணம் செஞ்சுக்கிற ஆசையை மறுத்து தனியா வாழறதுக்கு மனம் விரும்பும். கல்யாணம் செஞ்சுக்கும் போது முதல்ல சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா போக போக மன அழுத்தம், வீட்டு பொறுப்புகள் அப்படின்னு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதுவே நீங்க தனியா இருந்தீங்கன்னா இது எதுவுமே இருக்காது. அதுவும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தனியா சந்தோஷமா இருந்துட்டு இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது இது செய்யாம இருக்கிறதே மேல் அப்படின்னு தோணும். தனியா இருந்தா வாழ்க்கைய நீங்களே நினைக்கிற மாதிரி மாத்திக்கலாம். நினைச்ச இடத்துக்கு போகலாம், நினைச்ச நேரத்துல வேலை செய்யலாம், நினைச்ச வேலையை விடலாம். யாருக்கும் அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது யாரையும் பாதிக்கவும் செய்யாது. நீங்க தனியா இருந்தீங்க அப்படின்னா உங்க வேலையில முழுவதுமா கவனம் செலுத்த முடியும். தொழில் முன்னேற்றத்துல அதிக அக்கறை செலுத்த முடியும். முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு இது எல்லாத்தையும் தியாகம் செய்ய முடியுமா உங்களால அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா இன்னும் வேற என்னென்னலாம் நடக்கும்? அடுத்த வீடியோவுல கண்டினியூவா பாருங்க. இந்த மாதிரி பல ரகசிய உண்மைகள் தெரிய ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.